அண்ணன் நடந்து அவசரமா தன்னைக்கும் போனா. இந்த ராஜாத்தி வட்ட குடம் புடிச்சு வட்ட குடம் புடிச்சு வரப்புக்கு போனாக. எந்த புள்ளடா இந்த சொத்த புள்ள? வேய் வேட்டை வந்தாங்களா, ஆடல் பாடலுக்கு வந்தாங்களா? எல்லாம் என்னடா லோலர் மாதிரி முன்னாடி வர்ற முன்னாடி போற. ஏ யார் உண்டாட்டி இது? உன் புருஷன் யார்த்தா?
இந்த ரெண்டு பேர்ல ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு
டாமு டூமு டையா அச்சலக்கடி இச்சலக்கடி.
நீ எனக்கு பிரச்சனை, நீ எனக்கு பிரச்சனை, நீ எனக்கு பிரச்சனை, நீ எனக்கு பிரச்சனை.
ஏய் இவ பேயா இல்லை பியூட்டி பார்லர் போயிட்டு வந்தாளடா? மண்டி ஓட சொல்றா.
ஐயே, என்ன பழக்காத மண்டி போட சொன்னாலும் பேய போய்.
அப்ப சேர்ல உட்கார வச்சு பண்ணுங்கடா.
அவருக்கு நல்ல மனுஷன், மண்டியை போட்டு நான் கையில அவுக்குறேன்.
நீ ஏன்டா இங்க? எங்கடா கூப்பிடுற? எங்கடா வச்சு ஏத்தி போய் போடா மொத மரியாதை. நீ என்ன நீ என்ன சொல்றது, நான் என்ன கேக்குறது? கேளு கேளு.
ஒத்த நல்ல பணமரமா ஜாமி பணமரமா ஒய்யார தண்ணி குடமா இவளுக்கு அண்ணன் முனியே பின்தொடர்ந்தியா. ஏப்பா குறிவாக்குற இடமா மாட்டை சென்னைக்கு போகிற இடமா? தம்பி இந்த மூளைக்கடாயை பிடிச்சி கட்டு.
நீ ஏன்டா கையை புடிச்சுக்கிட்டே ஆடுற? டேய்,
ஆத்தா ஆத்தா தாய் உன் மேலே இருக்கிறது
யார பத்தியா நாய்ங்கிற?
தாயிண்டியா
தாயா?
ஆத்தா நீ மண்டி ஓடு, உன்னை விரட்டுறேன்.
அப்ப இவனை முத போட சொல்ல, அப்பதான் நான் போடுவேன்.
நீ மண்டி ஓடுதா? ஆ சரி சரி.
நீ அந்த பக்கம் போடு, மண்டி போடு, மண்டி போடு.
ஆ சரியா இருக்கா? வாயிதா? Hello hello hello
ஆஹா
ஹலோ, கொஞ்சம் ஊம்பர் ஏத்துப்பா. Hello hello hello,
Kiss me.
கூப்பிட்றா ஏத்தாய் அத்தா சுருட்ட முடி தாய்.
கொஞ்சம் பிசுன்னு பிசுன்னு ஏத்து. Hello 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 hello. அப்பாடா அப்பா.
ஐயா ஐயா,
சனிக்கிழமை சாயங்காலம் தண்ணிக்கு நீ போகையில,
சனிக்கிழமை சாயங்காலம் தண்ணிக்கு நீ போக ஐயிலே
சனிக்கிழமை சாயங்காலம் தண்ணிக்கு போனது உண்மையாத்தா. இவன்
அவன் ஏன் அக்கல்ல கை வச்சுட்டே ஆடுறா?
அவருக்கு என்ன பிரச்சனையோ, மடுவு பிரச்சனையா கூட இருக்கலாம்.
அந்த இருங்க, அவன் பக்கத்துல போனா அவன் கையை பிடிச்சிட்டே ஆடுறான்.
இந்த ஓனை எப்படி மரத்துல ஏறிடுவானே அவன் பம்புறேன்.
பேய்க்கிறனே மண்டை.
இல்லை இல்லை, அது வந்து பேய் மாதிரி தெரியல சாமி, கொஞ்சம் தள்ளிக்கவேன். வாப்பா உட்காரு.
எங்கடா கூட வைக்கிறான் வாயை?
சீக்கிரம் முடிச்ச.
சி
அரும்பு குறையக்கூடாது. ஆடி சொல்கிறேன்,
என்ன சொன்ன?
ஆடி அருள் பிடிச்சி நீ யாருன்னு சொல்லிட்டு போயிரு.
ஆ சரி சரி
உன்னை விட்டுருவேன், இல்லைன்னா ரெண்டு அறை விடுவேன்.
ஆ சரி கோச்சுராய்.
ஏய் பேன் பாப்போமா?
சின்ன நல்ல அருவடுத்து உனக்கு சிங்கார பொட்டு விட்டு.
டாய்
தம்பி அருள் பிடிக்கும் போது நீங்க போய் அம்மிக்கல்ல பிடிக்க கூடாது.
இல்ல எனக்கு ஒரு விஷயம் புரியல.
தம்பி உன்னை பிரட்டிக்கிட்டு அறையுவேன்.
யோ கோடாங்கி, யோ கோடாங்கி,
என்னை ரொம்ப சித்திரவதை கொடுத்தாங்கடா, கடைசியில் என்னை குறுக்கா மாதிரி ஆக்கிட்டீங்கடா நீங்க.
யோ கோடாங்கி, அந்த ஆளு வரும்போது இவன் ஏன் கையை இங்க வைக்கிறா? நீங்க பக்கத்துல வா.
ஏத்தா ஓன்ட்ட வந்துருப்பாங்க. ஏன்னா நீ கணேஷ் கோயில வச்சிருப்பேன்னு பயப்படுவாங்க, ரைடு கீடு வந்துடும்னு.
அது
அதனால அவன்கிட்ட போறேன். அவன் அப்பா மட்டும்தான் வச்சிருக்கேன்.
கோடாங்கி, கோடாங்கி, உங்க துணி எடுத்து மூடுங்க, தெரியுது ப்ளூ கலர்.
அந்த கவுச்சி குடிச்ச முட்டையை வெளியே கொண்டு போடா, அது தொங்காசு கலையிலாடா.
ஐயோ இந்த ப்ளூ கலர் தெரியுது.
புளுத்துணி இருக்கான். புளுத்துணி புளுத்துணி.
வெட்ட நல்ல மணிக்கரும்பு சாமி மணிக்கரும்பு பொய்யார கருதரும்பு யாரு இவன்? ஏலே என்னடா பசுல போய் மண்ணெண்ணக்கனை கொண்டு பயப்பட்டது மாதிரி உட்காந்துருக்க.
கையை வச்சு பிடிச்சிக்கிறா வேகமா. ஏய் கையை எடுத்துட்டு ஆடுமே.
ஏய் தம்பி சூம்ப பாமுண்டா ஏழு கழுத வயசாகுது போட்டுக்கிட்டு உனக்கு அந்த பிள்ளைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க. உக்கார் தம்பி. எப்பா நீ யாரு?
ஐயா ஐயா
ஏன்டா சிரிக்கிறா? ஏன் சிரிக்கிற?
தம்பி தம்பி வாய் அப்படி வைக்காத, கட்லா மீனை தூண்டி விட்டு இழுத்த மாதிரி இருக்கு.
ஏய் ஏன் சிரிக்கிற? எதுக்கு சிரிக்கிற?
அடே கம்மா கண்ட முண்டை
சிரிக்காம சொல்லு,
வாயை பாரு. தம்பி
ஐயா ஐயா
சிரிக்காம சொல்லு,
தம்பி நீர் செக்கப் இங்கே பண்ணக்கூடாது,
ஐயா
சிரிக்காம சொல்லு,
அந்த ரூமில் போய் தான் நீர் செக்கப்.
ஐயா ஒரு பக்கம் வாயில விட்டு ஆட்டுறாங்க, ஒரு பக்கம் பிடிக்கிறாங்க, ஒண்ணுமே புரியல.
எல்லாத்துக்கும் தேய்மான செலவு தாரேன்ப்பா.
சிரிக்காம சிரிக்காம சொல்லு, சிரிக்காம சொல்லு, சிரிக்காம சொல்லு.
அருவா புடி முடுங்கு ஆவேயாருள் பொங்குது, அருவா புடி முடுங்குது, இந்த சாமிக்கு ஆவேச அருள் இறங்குது. ஏ
ஏன் அந்த ஆளு நோக்கான் வைறாரியா?
இருடா, அந்த குட்டி புடி குட்டியா போயிருமுடாங்கிட்டு வாடா. போட்டு போட்டு அமுக்குறா தானே பிஆர்சி ஆறுனா. தம்பி நீ நாளைக்கு போய் காரைக்குள்ள வெல்டிங் வச்சு ஒரு கூண்டு செய்ப்பா.
அண்ணே இந்த பேய்க்கிறனே முடி பாத்திரம் வைக்கிற கப்பி மாதிரியே இருக்கு.
அவ பேய் கிடையாதுடா, அவ தாண்டா பாண்டி கோயிலில் இலை வரக்கிற முண்டை. விடு, பேய் வருவாள வளாது.
இங்க வர காலமிக்கு குடும்பம் நடத்துறாங்கண்ணே.
விடு விடு. தலைப்புள்ள கருப்பேன் கண்டு தலைப்புள்ள உனக்கு ஆம்பளை புள்ளப்பா.
சாமி மேலே ஏதோ சைடில் ஓட்டை இருக்க மாதிரி தெரியுது.
என்னப்பா அது வாழ்த்தி இங்க அவன்.
எங்க விட்டு எங்க?
என்ன இது? அத பாக்குறத பாரு, எப்படி பாக்குறியா?
நாய் வந்து சூம்பலம்புக்கு நிக்குது.
ஏய், உன் கண்ணை நோண்டி போடுவே கண்ணாடி பாரு. எதை பாத்துக்கிட்டு இருக்க அப்படி?
ஏ முடியலாப்பா.
யாரு நீ எனக்கு சொல்லுதங்க சொல்லுதங்க. அப்படி வராதா வாடா. யாருப்பா? இல்ல எந்த சாமியாவது இதெல்லாம் மூடுமாடா. கொஞ்சம் ஏலே என்னடா ஆமா ஏ காலை திறந்தேன் ஆமா மண்ணுக்குள்ள அடக்கிற மாதிரி இருந்துச்சு.
அடே கோமணத்தை மூடிக்கிட்டு ஆடுறா கிறுக்கு பயலே.
என்னடா
ஏங்க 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 கடலாமைய பாத்தீங்களா?
எங்க உமா பட்டிக்கு வாங்க, இப்படி போங்க,
ஏங்க என்னது ஊமாப்பட்டிக்கு வந்து
இப்படி போங்க.
வந்தது கருப்பனா இல்ல முனியாண்டியா முனியாண்டியா இல்ல நொண்டி சாமியா இல்ல சோனையாவா என் பாண்டி முனியா?
ஐயா
ஏய் இந்த இந்த பிரயத்தினி பையன் மகளை அரைஞ்சு அரைச்சி விடுறான். அவன் சாமி ஆடிக்கிட்டு இருக்கேன், இவன் போய் ஆடிக்கிட்டு இருக்கான். எப்பாய் இந்த வலச காலை பிரட்டிக்கிட்டு உன்னை எத்தி விடுவேன்.
ஐயோ சிரிக்க முடியலடா.
ஏ கோடாங்கி பாடியா
நீ இருந்தா நீ யாரா? வந்தது எந்த சாமி? அது யாருக்குடா அந்த சாமி? சொந்த சாமிடா. யாருப்பா தம்பி? இந்த யூடியூப் கேமரா பண்ணிட்டு இவனை அடிச்சா ஐயாயிரம் ரூபா. ஏலே ஏலே நீ என்னடா சில மாதிரி நின்று வந்தது யாருப்பா?
என்னடா உங்களோட வேலை வந்தேன் வந்த யாரும் கேட்குறிய?
நீ உள்ளவோ தண்ணி தொட்டி தேடி உக்கார். சாதாரணமாக வந்தாலே நக்குன மாதிரி இருக்கும். இதில் போரிங் பவுடர் வேற முண்டை.
ஆனா இப்படி ஒரு பேய பார்க்க முடியல.
அப்பா சேச்சி போகிற சொல்லி பக்கெட்டில் தூக்கி கொண்டு போய் கிணங்களை கொட்டுங்க. ஏழாம் நாற்று வந்து எரிச்சிடும்.
அண்ணன் இங்க வர்றேன், சைனா பேய் நிக்குது.
ஏய் இந்த உங்கள் தங்கச்சி போது சேர்ந்து போங்கம்மா.
ஆச்சு ஏன்னா மாட்டுக்கு வந்த சோதனை.
சின்ன சின்ன பேய் ஒருத்தி சிங்கார பேய் ஒருத்தி.
சின்ன சின்ன பேயுரத்தி
தம்பி தம்பி அந்த டிராக்டர் டயரை கலட்டி மாட்டுப்பா.
சி
ஓ எனக்கு ஒரு மாதிரியா இருக்கடா.
சாமி நீங்க செய்யுங்க சாமி.
ஐயா எனக்கு சம்பளம் வேணாம், நான் போயிட்டு வரேன் ஐயா.
ஏன் ஏன் அந்த முடிவு?
சாமி நீங்க செய்யுங்க, நீங்க செய்யுங்க.
என்னைக்கு ஒன்ன பின் தொடர்ந்தேன் அந்த முனி, என்னைக்கு ஒன்ன அடி பின் தொடர்ந்தேன் அடே அந்த முனி யாரு உள்ள?
ஏலே பைத்தியமா அவங்க.
இவ்வளவு நேரம் இவங்கள்ட்ட தான் குடும்பம் நடத்துனியாண்ணே.
இதனால சீக்கு வந்த கோழி மாதிரி வந்து உட்காந்துட்ட. ஐயா பிடிப்பா விஜி, உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன், நான் ஒரே எத்துத்தேன்.
என்ன கோடாங்கி?
சாமியை க்ளோஸ் பண்ணிருப்பாங்க எல்லாரும். பதட்டப்படாதுன்னு. ஐயோ பாம்பு எங்கிட்ட கிளம்புதுன்னு. ஐயோ என்ன பாம்பு ஊ சொல்லுது?
அருவா எடுத்துட்டு வந்து இவளை பின்னாடி வெட்டி ஒரு காய்க்கில கறி கொடுக்குறான். அவளை வெட்டுறா.
ஐயா இங்கே அருவா அப்படியே அடிக்கணும்னாலும் நம்ம ஊர்ல அருவா இருக்காதியா, திருப்பாச்சியில் போய்தான். அடா
ஐயா
ஐயா கோடாங்கி,
இருங்க, ஆட்டு ஆடு குட்டி ஓடுது. அந்த தலை வந்தவனே இழுத்துருப்பா.
என் மண்டை கிடைச்ச யோகம் கூட அதுக்கு கிடைக்கலையா? நான் இப்படி தெரிஞ்சிருந்தா மண்டையில மசுரை வச்சிருக்க மாட்டேனே. ஆண்டாவா இதை முதல்ல எனக்கு சொன்னையாடா. அடாடாடா, நான் அந்த முடியை வெட்டவே மாட்டேன். ஏரியாவை பார்த்துட்டு ஆ ஆ வாத்தா அப்பா ஏ
அண்ணே பேய் ஹெல்மெட்டோட வந்திருக்குனே.
போடாங்க
சேப்பரியா மசுரை இப்போ பாருவேன், அறுத்தே வருவேன். உன்னை பார்க்கும்போது எனக்கு பொசு உதுமையாக இருக்கு.
போடாங்க. ஐயா மேளத்துக்கு தேர் வண்டிக்கெல்லாம் எனக்கு சொல்லி அனுப்புங்கய்யா.
பாத்திரம் வளர்க்குற ஸ்ப்ரிங்குனே.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் உசுறு போயிருமியா ஐயா.
என்னடா சொல்லு?
அடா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 .
ஆனால் இது எவன் பொண்டாட்டி தெரியல ப்ரோ, நீங்கள் பின்னுறீங்க ப்ரோ.
ஏ போங்கய்யா, எங்கிட்ட அள்ளுறது, எங்க மூச்சு வாங்க முடியலையா.
எங்க ரீப்பரில் ஆணி இறங்கிருச்சாங்க. தம்பி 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 மேலே வந்து ஒரு குசை போட்டு விட்டு போப்போம்.
அடாடாடாடாடாடாடா. இப்படி ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பேர் வராத, நான் மாத்திரையை சேர்த்து போட்டு வந்திருப்பேனியா. இன்னைக்கு இன்னும் மாத்திரை வேற போடாமல் வந்துட்டு ஒன்றும் ஆகலையா ஐயா. கோடா இதுக்கு ஏதாவது
இது எதுல மாட்டணும்?
ஆ அது மாட்டிக்க மாட்டிக்கத்தா மாட்டிக்க, நீ எதுனாலும் மாட்டிக்கத்தா நீ மகராசி.
ஏதா எங்கிட்ட வாடா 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 தங்க, நீ நல்ல வழியா இருக்க.
ஆடா
ஏய் என்ன சாமி,
இல்லை தா, நான் ஏடிஎம்ல பணம் எடுக்கலை, இங்கே வா.
நீங்க உட்கார வச்சுதான் செய்வீங்களா?
வண்டி ஓடு.
ஐயையோ ஐயய்யா.
நான் தான் ஃபர்ஸ்ட்.
நான் தான் ரெண்டாவது.
அப்புறம் நாளைக்கு ஏதாவது அமைக்கி விட்டான்னு என்னை சொல்லக்கூடாது.
இதுக்கு மேல அமுக்க என்ன இருக்கு?
அவன் என்ன எந்த சுச்சியை போடுறதுன்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஐயா அவங்க சொல்றதை நான் கேட்க முடியாது.
இந்த வர ஜெயா மண்டு மண்டுன்னு முட்டுற அவன் பாட்டுக்கு விறகு எடுத்துட்டு அடிச்சிருவேன்.
ஏய் ஒரு ஒரு ரூபா காசு, ஒரு ரூபா காசு இருந்தா கொடுங்க
சாமி, எனக்கு மண்டையில முளைச்சிருக்கு பாத்தீங்களா?
ஐயா. ஒரு ரூபா காசு கொடுங்க, குலுக்கி பார்ப்போம்.
மருதமணி, மருதமணி இங்க வாங்க.
அண்ணே தானே, அண்ணே தானே,
ஏ துணியை விடுமா,
ஐயோ
நீ வாடி துணியை பிடிச்சிருந்த என்னடா
இருத்த
அண்ணே பூவா தலையா போட்டுனே டக்குன்னு.
ஐயோ ஐயோ,
ஐயா.
பூ விழுந்தா யாருக்கு?
பூ விழுந்தா
மதினி நமத்தோட வாரே பருப்பு கடைஞ்சு திங்கலாமா மதினி.
அப்பெல்லாம் அழுவ.
அந்த அந்த சொட்ட மண்டியை மட்டும் எழுதிடுவான். எல்லா பாட்டுக்கும் கட்டாலுமே நீர்மலை அடியா அடிக்கான்டா அவன். அந்த பாட்டுக்கு அது அடியாடா.
அம்மா தண்ணி.
மதினி நமத்தோட வாரே. அருளு தம்பி, உன்னை காமாடுதல மாடா உன்னை விளங்காம பண்ணி போடுவான்டா. அடியே எந்திரிங்க தாய்.
ஐயா ஆஹா அண்ணே இந்த சீன் நல்லா இருக்குண்ணே.
ஏலே என்னடா பண்ணி புனசல போட்ட மாதிரி அவனை கூப்பிடுறா.
என்ன சத்தம் கேக்குது? என்னாச்சு?
ஏய் இருங்க, உங்க மனசு ரொம்ப பாதிக்குது தெரியுது அண்ணே.
தலைவட்டா
அடே ஏய் தம்பி கொஞ்சம் ஆறுதல் படிக்க. நாளைக்கு வந்தா நான் உடுக்கடிக்கிறேன், நீங்க அந்த வேலையில பாரு. பா முகத்தை பார்த்தாலே ஏய் ஏய் பாவம் கோடா. ஏய் முகத்தை பாருங்க அண்ணே. நினைக்கிறான் கோடாங்கி நம்ம காசை இவங்க கொடுத்து இவங்க நோக்கத்துக்கு கட்டி பிடிக்கிறாங்களே. ஐயோ எச்சிய வேற ஒழுக விடுறேன்.
தலைவா தலைவா எங்க இருந்தா தலைவா?
என்ன என்ன செய்யறது? அவங்க அவங்க வாங்கி வந்த நேரம் நீ உன் புடுக்கத்தான் கையில பிடிக்க முடியும். அடி அடி
ஏலே ரெண்டு பொம்பளை ஒரு தாயத்தில் போச்சா?
ஆஹா அண்ணே இந்த சீன் நல்லா இருக்குண்ணே.
புளிய மரத்தில் ஓனே ஏறின மாதிரி இருக்கு.
ஆஹா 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 ஆஹா
ஏலே விஜய், நீனா குடும்பத்து பொம்பளையா வேற சின்ன முண்டையாடி.
ஐயா
மனம் சங்கடப்பட்டு பேசாதீங்க. ஏன் இவ்வளவு மனம் சங்கடப்படுறீங்க?
ஏய், குடும்ப பொம்பளையால உள்ள பூந்து பாடுற வாடா.
நாடகம் ஆரம்பிச்சதுல இருந்து எப்படியாடா?
ஏன் குடும்ப பொம்பளைக்கு என்ன இருக்கும்?
இந்தா இருக்கும் பாரு.
ஏத்தா ரெண்டு பேர்த்தையும் கூட்டு போங்களேன்.
வந்தா நான்
எங்க கைய விடுறான்.
என் முக உன்னைய கூட்டு போக சொல்லு, நீ இங்க வா
ஐயா விடுங்களா?
போத்தா.
கை கையோட
ஏன்னு அண்ணன் கொஞ்சம் துணைக்கு போட்டோம்னே, துணைக்கு போட்ட அண்ணன்.
என்னப்பா போய் இருந்தா கோமியை முடிச்சு வந்து பெரிய ஆஸ்பத்திரியில் கொடுக்க சொல்லு. எப்போமா? அப்படியா?
அப்படியா அப்படியா?
எட்டு இன்ச்சு ராடில் ஒருத்தன் விளக்கமாக வந்துட்டு அடித்து உடைக்கணும்னு நினச்சானா. நீ என்ன பண்ணாலும் போ. ஏடி போடி ஒத்துடு. ஏ அவளை கூட்டு போடா.
அப்ப நான் வரவா?
ஏத்தா நீ போத்தா மேடையை சாச்சி விட்றாத. என்னங்க அண்டாத்தூர் கழுவுன மாதிரி போயிடறாங்க.
இப்ப இவங்களை கூட்டு போவா?
ஏவா
இப்ப இவங்களை கூட்டு போவா?
நீ போத்தா தாய்.
ஏய், கையில ஒரு நகமா இருக்கா?
மணினே திரும்பி பாருங்க.
பேக் பேக் ஷாட் வரைக்கும் வந்துட்டாங்க.
ஆ, ஏன் அவர்கிட்ட கேட்டு வரல, டோக்கன் வாங்கிட்டு வா.
உங்களை முடிக்கிறேன்.
பாவ கோடாங்கி ரொம்ப மனசாண்ட வர்றாரு. அடுத்த நாடகத்துக்கு நான் உடுக்கடிக்கிறேன். நீங்க நான்
பா ஆ ஒன்றுமே செய்யலை.
என்ன செய்யறது, நான் வாங்கி வந்த வரம் அப்படி வந்திருக்கு.
எப்படி இருந்த?